L L F விடுதலை சிறுத்தைகள் போக்குவரத்து கழக தொழிற்சங்க பேரவையின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் சென்னை எழும்பூர் இக்ஸா மையத்தில் விடுதலை சிறுத்தைகள் போக்குவரத்து தொழிற்சங்க பேரவையின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு செயல் தலைவர் பொன் கோவி பரமசிவம் தலைமை வகித்தார். பேரவையின் பொதுச் செயலாளர் வி அண்ணாதுரை அனைவரையும் வரவேற்று பேசினார். அதனைத் தொடர்ந்து போக்குவரத்து கழக கோட்டம் மற்றும் மண்டலம் வாரியாக நிர்வாகிகள் தங்களுடைய கருத்துக்களை கூறினர். அதனைத் தொடர்ந்து சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் போக்குவரத்து ஊழியர்களை அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும், ஓய்வு பெறும் நாள் அன்றே பணப்பலனை விடுவிக்க வேண்டும், இரண்டாயிரத்து மூன்றுக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும், சிதம்பரத்தில் நடைபெறவுள்ள மூன்றாவது மாநாட்டை தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் நடத்துவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. உடன் பேரவை தலைமை நிலைய செயலாளர் கோ கௌதமன், பேரவை அமைப்புச் செயலாளர் க மணிநாதன், பேரவை பிரச்சார செயலாளர் சு குமரவேல், பேரவை செய்தி தொடர்பாளர் து சேகர் உடன் இருந்தனர். அதனைத் தொடர்ந்து சேலம் மண்டலத்திற்கு புதிய துணை பொதுச் செயலாளராக இரவீந்தர், கடலூர் மண்டலத்திற்கு புதிய துணை பொதுச் செயலாளராக ரகுபதி நியமிக்கப்பட்டார். சென்னை மண்டல தலைவராக அண்ணாமலை, தெற்கு மண்டல செயலாளராக குமார், வடக்கு மண்டல செயலாளராக கண்மணி பாபு, கருத்தியல் பரப்பு செயலாளராக சுடர்மாவளவன் நியமிக்கப்பட்டுள்ளார்கள்.
பேரவைத் தலைவருமான முனைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் விடுதலை முன்னணி தொழிற்சங்க பேரவையின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இன்று சென்னையில் இக்ஷா மையத்தில் நமது செயல் தலைவர் ஐயா பொன்கோவியார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு அனைத்து மண்டலங்களிலும் இருந்து மண்டல நிர்வாகிகளும் பேரவை நிர்வாகிகளும் வந்து கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் போக்குவரத்து தொழிலாளர்களை மீண்டும் அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும் என்றும், போக்குவரத்து தொழிலாளர்கள் ஓய்வு பெற்ற அன்றே அவர்களுக்கான பண பலன்களை வழங்க வேண்டும் என்றும், இரண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு பணியில் சேர்ந்த தொழிலாளர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றும், இது மூன்றாவது தொழிற்சங்க பேரவையின் சார்பில் மூன்றாவது மாநில மாநாடு நடத்துவது என்றும், எழுச்சி தமிழர் அவர்களுடைய தலைமையில் அந்த மாநாட்டை சிறப்பாக நடத்துவது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் பேரவை செயல் தலைவர் ஐயா பொன்கோவியார், பேரவை தலைமை நிலைய செயலாளர் கௌதமன், அமைப்பு செயலாளர் மணிநாதன், ஊடக செயலாளர் சேகர், கொள்கை பரப்பு செயலாளர் குமரவேல், பேரவையினுடைய அமைப்பு செயலாளர் சிதம்பரம் சாரி சிதம்பரம் பணிமனையைச் சார்ந்த ராஜேந்திரன், தருமபுரி மண்டலத்தைச் சார்ந்த பாலகிருஷ்ணன், திண்டுக்கல் மண்டலத்தைச் சார்ந்த அக்கிம் மற்றும் காஞ்சிபுரம் மண்டலத்தைச் சேர்ந்த பாஸ்கர், கடலூர் மண்டலத்தைச் சார்ந்த வாசுதேவன், வேலூர் மண்டலத்தைச் சார்ந்த லட்சுமிபதி, தருமபுரி மண்டலத்தைச் சார்ந்த வீர மகேந்திரன், விழுப்புரம் மண்டலத்தை சார் விழுப்புரம் மண்டலத்தை சார்ந்த தவமணி,
இல்லாட்டினா பரவாயில்ல, லீவு.
சேலம் மண்டலத்தை சார்ந்த பொதுச் செயலாளர் கண்ணன் மற்றும் கடம கும்பகோணம் மண்டலத்தை சார்ந்த வீரமணி, நாகை மண்டலத்தை சார்ந்த காமராஜ் ஆகிய நிர்வாகிகள் அவர்களுடைய தலைமையிலே பல்வேறு தொழிலாளர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த பேரவை கூட்டம் சிறப்பாக இனிதே நடைபெற்றது. கடலூர் மன்றத்துடைய பொதுச் செயலாளர் சங்கர்.